எங்க வச்சாலும் தெரியும்.
பன்னெண்டரை
என்னது?
பன்னெண்டரையாச்சு.
பசிக்குதா உங்களுக்கு?
இல்ல நேத்திரம் பன்னெண்டரைக்கு பன்னெண்டரையா ஒரு மிச்சம் உள்ள இருந்திருக்கு போல, எறும்பு கடிச்சுங்க.
ம். பசிக்குதான்னு உங்களுக்கு?
ம். எப்படியா சொல்லி அது நம்ம பேசுற கேக்குமா?
கேக்கும்ல. டீச்சர் பாத்திரம் தெரிய மாட்டேங்குது. Thank you. அன்னைக்கு வச்சது நல்லா இருந்துச்சு. நீங்க ஏன் சாப்பிடாம விட்டீங்க? அன்னைக்கு வச்சது நல்லா இருந்துச்சு. நீங்க ஏன் சாப்பிடாம விட்டீங்க? ம்.
சிக்கன் எடுத்து இங்கிட்டு கூட வை, கழுவி ஊத்துறல. இந்த இப்படி கூட வை.
அது தண்ணி தான் தண்ணி தான் ஊத்துறேன்.
அதான் கழுவி தண்ணி உள்ள ஊத்தி விட்டுறாத.
இல்லக்கா, ஓரமாக தான் ஊத்துறேன்.
அது எதுக்குடா?
ஹாய். தொண்டை சரியில்லை, அதனால தான் அமைதியா இருக்கேன். என்ன பண்றீங்க?
யார்கிட்ட பேசுற?
இங்கே லைவ் ஓடுதுல. ஹாய்.
அது யார்கிட்ட பேசுற?
அது கேட்கணும், நம்ம பேசுறது அப்படியே.
கேட்கணுமா? ஆ.
ஆமா, கேட்கலாமா?
என்ன பண்றீங்கன்னு கேட்கணுமா? ஆ.
கே அவர் லைவ்ல பேசினா பேசிதானக்கா ஆகணும். சோனியா, என்ன பண்ற?
சும்மா நீயா பேசணும்னு பேசுறியா?
அக்கா லைவ்ல ஆள் ம் லைவ்ல ஆள் இருக்காங்க.
அந்த பிள்ளை லைன்ல இருக்காங்க.
ரெஸ்டா வா, இங்க வா, மீன் குழம்பு பண்ணுவோம்.
ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? ஆமாடா கிஷோ. வெந்தயம் போட்டுக்கலாம். பேசுங்க ஏதாவது.
நான் பேசுவா? கூட பேசிட்டே இருப்பவா?
ஆமா பேச
சிக்கனை தூக்கி இந்த இங்கே வைவேன். சிக்கனை தூக்கி இங்க வைங்க.
வைக்கிறேன்க்கா, ஏன்க்கா நீங்க வேற.
சிக்கனை தூக்கி
இருங்க, சிக்கன் வச்சிடறேன். சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது என்ன மீன் சொன்னீங்க? அயில மீனா? அயில மீன். பச்சை மிளகா ஒரு மூணு. அயில மீன் தானக்கா?
அகிலை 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 மீன்.
அகிலவா? அயில மீன், அயில மீன்.
நீ வாட்டு ஐர மீன் சொல்லி போறாங்க. அகிலை
பூண்டு ஒரு கைப்பிடி அளவு. ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கோம். மூணு பச்சை மிளகா, பூண்டு ஒரு பத்து பூண்டு போட்டிருக்கோம். எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகட்டும். மீன் என்னன்னு தெரியும். நான் அயில மீனுன்னு சொன்னேன். அந்த அக்கா வந்து அயில மீன். அக்கா என்ன மீன் சொன்னீங்க?
அகில
அகிலவா?
அகில இல்ல அகில ஆ இ ஐர வேற அயில வேற.
அயில மீனா? பார்த்துக்கோங்க, குட்டி குட்டியா இருக்கு.
ஐர மீன் இந்த மீன்
இதுல வந்து சிக்கன் பொடி போட்டு நான் பரட்டி வச்சிருக்கேன். என்ன மீன் தான் தெரியாது, ஆனா நல்லா சமைக்க தெரியும் எனக்கு.
அயிலை.
என்ன மீன் சொன்னாலும் நீங்க சாப்பிடுவீங்கல்ல, அப்புறம் என்ன? சாப்பிட்டீங்களா? என்ன மீன்னே தெரியலையா? நான் சமைக்கிறீங்க அப்படின்றாங்க. என்ன மீன்னாலும் சமைச்சிருவோம் அக்கா. பேர் தானே வேற, மீன் குழம்பு எல்லாம் ஒன்னா தானே வரும்.
வாங்க வாங்க. சின்ன வெங்காயம் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு. வந்துருங்க மதுரை பஸ் சைடு. வெங்காயத்தை மிக்சியில் போட்டு கொஞ்சம் பக்கத்து பார்ப்போம். கரைச்சி புளிய புளி கரைச்சி கரைச்சி நீங்க ஊற்றி
என்னது? ஆ. என்ன?
நீங்க ஊற்றி பாருங்க. தக்காளி எங்கக்கா
ஒண்ணுதான் கூப்பிடுறீங்க. ஒண்ணு ஒண்ணு ஒண்ணுதானே கேட்ட.
ஆமாம் ஆமாம், ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம்.
இதோட ரெண்டே ரெண்டு கத்திரிக்காய் மட்டும் சேர்த்துக்கணும். இது சொல்கிறேன், அது உங்களோட விருப்பம் தான். நான் இன்னைக்கு கத்திரிக்காய் போட்டு பண்ணுறேன் மீன் குழம்பு. என்ன மிக்சிங்னா தெரிலையே, என்ன மிக்சிங்? நான் சொல்லிட்டு தானே இருக்கேன். வெங்காயம், பூண்டு, தக்காளி, சோம்பு, வெந்தயம். ம் அங்கே கழுவுங்க. இந்த மீனில் வந்து நான் சிக்கன் பொடி போட்டு பரட்டி வச்சுருக்கேன். அப்போதான் வந்து மீனில் வந்து குழம்பு பொடி சேரும். அதுக்காக தான். எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ கடுகு சேர்த்துக்கணும். ஒரே ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். சிக்கன் பொடியில் உப்பு இருக்கனால நான் லைட்டாக மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன்.
தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு லெமன் சைஸ் அளவு புளி எடுத்திருக்கேன். புளி கரைச்சி வச்சு சேர்த்துக்கணும். கொஞ்சம் தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம மீன் போட்டுடலாம். யாரோ ஒருத்தர் இருக்கீங்க, யாருன்னு தெரியல. லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சா?
Hi, welcome. நல்லா கொதிச்சிருச்சு, போதும். மீனை சேர்த்துடலாம்.
நான் அதனால தான் மசாலா எதுவுமே சேர்க்கல. நான் ஏற்கனவே மசாலா சேர்த்து வச்சுட்டனால சேர்க்கல. பத்து நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். ம்.
மண் பாத்திரம் ஹீட்டாக இருக்கனால நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு இது ஹீட்டாக இருக்கும், அதனால நான் ஆஃப் பண்ணிடுறேன். குழம்பு அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.